அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பலத்த கிருபை ஏசாயா ஐம்பது நாளில் சொல்லப்பட்டது போல காலைதோறும் எழுப்புகிற தேவனாய் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். இந்த மாதத்தின் இரண்டாவது நாளை காண்பதற்கு என் தேவன் கிருபை கொடுத்தீர். இந்த ஞாயிற்றுக்கிழமையின் ஆசீர்வாதத்தை நாங்கள் முழுமையுமாக ஆண்டவரே சுவீகரித்து இந்த நாளை உமக்கென்று நாங்கள் செலவழிக்க கர்த்தர் எங்களை பலப்படுத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு விசுவாச பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு நாம் இணைக்கப்பட தேவன் கிருபை செய்தார். இந்த வார்த்தைகள் தெய்வீக ஜீவிதத்தில் நமக்கு அனுகூலமாய் இருக்கும் என்று கர்த்தருக்குள் நான் நம்புகிறேன். வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. இந்த நாளிலும் சங்கீதத்தில் சில வசனங்கள் என்ற தலைப்பின் கீழாக ஒன்றாவது சங்கீதத்திலிருந்து தொடர்ந்து எந்தெந்த வார்த்தைகள் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நமக்கு பலன் கொடுக்கிறது என்பதை நாம் இந்த நாளிலே தியானிக்கப் போகிறோம். முதலாவது சங்கீதம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, துன்மார்க்கர் நியாயத்தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பது இல்லை என்று சொல்லுகிறார். துன்மார்க்கருக்கு எல்லா நிலைகளிலுமே அழிவு நிச்சயம். அவர்கள் தேவனுடைய வாசஸ்தலத்தில் நுழைய மாட்டார்கள் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்படி என்றால், ஒருவேளை நாம் துன்மார்க்கமாய் இருந்தாலும் அந்த துன்மார்க்கத்திலிருந்து நம்மை விலக்கி தேவனுடைய பாதத்தில் தஞ்சம் என்று அமர்ந்து மீண்டும் நல்வழியில் நாம் ஈடுபட்டால் நம்மை ஆண்டவர் ஏற்றுக்கொள்வார். இரண்டாவது சங்கீதம் பதினோராவது வசனம் சொல்லுகிறது, நாம் கர்த்தரை எப்படியெல்லாம் சேவிக்க வேண்டும். பயத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள், நடுக்கத்துடனே அவர் சல்லி களிகூருங்கள் என்று சொல்லுகிறார். பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே அவர் சமூகத்தில் களிகூருங்கள் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவனை சேவிக்கிற ஒரு அனுபவத்திலே நாம் எப்படியெல்லாம் ஆண்டவருக்குள் இருக்க வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. தேவனுக்கு செலுத்த வேண்டிய மகிமையை செலுத்தி பரிசுத்த அலங்காரத்துடனே அவரை தொழுது கொள்ளுங்கள் என்று இங்கு சங்கீதக்காரர் இருபத்தி ஒன்பது இரண்டிலே சொல்லுகிறார். எனவே கர்த்தரை சேவிக்கிற நாம் அவருக்குள் பயந்தவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவது சங்கீதம் நமக்கு சொல்லுகிறது. மூன்றாவது சங்கீதம் எட்டாவது வசனத்தில், ரட்சிப்பு கர்த்தருடையது, தேவரீருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக என்று சொல்லுகிறார். ரட்சிப்பு கர்த்தருடையது, அவர்தான் நமக்கு ரட்சிப்பை கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவருடைய ஆசீர்வாதம் அவருடைய ஜனத்தின் மேல் என்றைக்கும் இருப்பதாக. கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு அவர் பலத்த கிருபை அளிக்கிறார். அவர்களை ஆண்டவர் முன்னும் பின்னும் இடைகட்டி காத்து கொள்கிறார். நாம் இந்த நாளில் பயப்படுகிற ஒரு அனுபவத்தோடு கர்த்தரை முழு இருதயத்தோடு சேவித்து அவருக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகளாக நம்மை ஒப்பு கொடுப்போம். நான்காவது சங்கீதம் மூன்றாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: பக்தியுள்ளவர்களை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார், நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. நாம் பக்தியுள்ளவர்களா இல்லையா என்பதை சோதித்து தேவ சமூகத்தில் பக்தியுள்ளவர்களை அவர் தமக்கென்று தெரிந்து கொண்டார் என்று சங்கீதக்காரர் பாடுகிறார். அப்படி பக்தியுள்ளவர்களாகிய நாம் அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் நம்முடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து நம்மை விசாரிப்பார் என்று சொல்லுகிறது. ஐந்தாவது சங்கீதம் மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, காலையிலே கர்த்தாவே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையில் உமக்கு நேராக வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கும் அதிகாலையில் தேடுகிறவன் என்னை கண்டடைவான் என்று ஞானி சொன்னது போல, நாம் நம்முடைய நேரத்தின் ஒரு நாளுக்குரிய இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எப்படி தசம பாகம் கொடுக்கிறோமோ அதே போல அந்த பத்தில் ஒரு பங்கு நேரத்தை ஆண்டவருக்கென்று நாம் செலவழிப்போம். மற்ற பணிகளை நாம் செய்வதற்கு ஆண்டவர் நமக்கு காலத்தை கொடுத்திருக்கிறார். அதுவும் காலை நேரத்தில் எழுந்து, அதிகாலையில் எழுந்து நாம் நேரப்பட வேலைகளை தரித்து ஆண்டவருக்கென்று நம்மை அர்ப்பணிக்கும் போது அவர் நமக்கு மிகுந்த ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். ஆறாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, மரணத்தில் உம்மை நினைவு கூறுவதில்லை, பாதாளத்தில் இறங்குகிறவன் உம்மை துதிக்கான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, மரித்தோர் ஒன்றும் அறியார்கள். மரித்தோர் கர்த்தருடைய தரிசனத்தை பெற முடியாது. இன்றைக்கு மரித்தோர் பேசுகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த வார்த்தை முறியடிக்கப்பட்ட ஒரு வார்த்தை. வேதம் அப்படி ஒரு நாளும் நமக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. எனவே மரித்தோரும் மௌனத்தில் இறங்குவோரும் கர்த்தரை துதியார்கள் என்ற வார்த்தை தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே எந்த ஒரு மரண நிலையை சந்திக்கிற மகனும் அவர்கள் மண்ணுக்கு சொந்தமாக்கப்பட்டு ஆண்டவர் வருகை நாளிலே அவர்கள் எழுவார்கள், நன்மைக்கென்றோ தீமைக்கென்றோ எழுவார்கள் என்று தான் ஆண்டவர் சொல்லுகிறார்.
பூமியின் தூளிலே நித்திரை பண்ணுகிற அநேகரில் சிலர் நித்திய நிந்தைக்கும் நித்திய இகழ்ச்சிக்கும் விழித்து எழுந்திருப்பார்கள் என்று தானியேல் பனிரெண்டு இரண்டிலே வாசிக்கிறோம். எனவே அன்பு பிள்ளைகளே, நாம் எந்த நித்திரையை அடைந்தால் நாம் விழித்தெழுவோம் என்பதை யோசித்து இந்த வார்த்தையை நாம் செயல்படுத்தி காண்பிப்போம். ஏழாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: தேவரீர் செம்மையான இருதயத்தை உடைய பிள்ளைகள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள். தேவன் நீதியுள்ள தேவன், அவர் நாள்தோறும் பாவிகள் மேல் சினம் கொள்ளுகிற தேவன் என்று ஏழாவது சங்கீதம் பதினோராவது வசனம் சொல்லுகிறது. நாள்தோறும் பாவிகள் மீது சினம் கொள்ளுகிற தேவன். பாவத்தை விட்டு நாம் செம்மையான பாதையில் நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவருக்கு பிடித்தமில்லாத பிள்ளைகளில் பாவம் செய்கிறவர்களும் இடம் பெறுவார்கள். எனவே எந்த நிலையிலும் நாம் பாவம் செய்வதற்கு நம்மை ஒரு நாளும் ஒப்புவிக்கக்கூடாது. துணிகரமான பாவங்களுக்கு அடியனை விலக்கி காத்துக்கொள்ளும், அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும், அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாயிருப்பேன் என்று பத்தொன்பதாவது சங்கீதம் பதிமூன்றாவது வசனம் சொல்வதை நாம் வாசிக்கிறோம். அடுத்து ஆண்டவர் நம்மை சிருஷ்டித்த விதம் எப்படி என்றால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீர் அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர் என்று அங்கு எட்டாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது. நம்முடைய பிறப்பு தேவதூதர்களை காட்டிலும் சற்று கொஞ்சம் குறைய சிறியவனாக்கப்பட்ட சிருஷ்டிப்பிலே நாம் உருவாக்கப்பட்டு இருக்கிறோம். அப்படி என்றால் நம்முடைய மேன்மை இந்த லோகத்தில் நாம் சாதாரண மனிதர்களாக இல்லை. தேவதூதரின் சாயலை தேவதூதருக்கு ஒப்பான ஒரு சிருஷ்டிப்பிலே நாம் சிருஷ்டிக்கப்பட்டு இருக்கிறோம். எனவே நம்மை நாமே பெருமிதம் கொள்வதற்கு ஏற்ற ஒரு மகிமையை ஆண்டவர் நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறார். நம்முடைய இந்த பிறப்பு மகிமைக்குரிய பிறப்பு. இந்த மகிமைக்குரிய இந்த பிறப்பிலே எந்த நிலையிலும் பாவம் நம்மை ஆட்கொண்டு விடாதபடி கர்த்தருடைய சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். ஒன்பதாவது சங்கீதம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தாவே, உம்மை தேடுகிற பிள்ளைகளை நீ கைவிடுவதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மையை நம்பி இருப்பார்கள் என்று ஒன்பதாவது சங்கீதம் அங்கே பத்தாவது வசனம் சொல்லுகிறது. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகள் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நூற்றி இருபத்தி எட்டாவது சங்கீதத்தில் முதலாவது வாக்கியத்திலேயும் முப்பத்தி நான்காவது சங்கீதம் எட்டாவது வசனத்திலேயும் சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் அவரை தேடுகிற ஒரு அனுபவத்தோடு நம்மை ஒப்பு கொடுப்போம். எல்லாவித நன்மைகளுக்கும் நாம் காரணராகி அந்த நன்மைகளை நாம் அனுபவிக்கிற பலத்தோடு ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். அடுத்து பத்தாவது சங்கீதம் நான்காவது வசனம் சொல்லுகிறது, துன்மார்க்கன் தன் கர்வத்தினால் தேவனை தேடான், அவன் நினைவுகளெல்லாம் தேவன் இல்லை என்பதே. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு துன்மார்க்கமான ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நாம் காணும்போதும் அந்த துன்மார்க்கமாக வாழ்கிற பிள்ளைகள் தேவ கரத்தால் எப்படி நிந்திக்கப்படுவார்கள் என்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம். எனவே நம்முடைய வாழ்க்கையில் துன்மார்க்கர் நமக்கு அந்த குணம் நமக்கு வேண்டாம். துன்மார்க்கர் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது இல்லை என்றுதான் நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது. எனவே கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் இந்த பத்து சங்கீதங்களின் பத்து குணலட்சணங்களை நாம் ஏற்று அதன்படி இந்த வார்த்தைகளின் அனுகூலத்தை பெற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையை தேவனுக்கு அர்ப்பணித்து நல்மக்கள் பட்டியலிலே நம்முடைய பெயர் இருக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம ஒப்புக் கொடுப்போமா? ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, இன்றைக்கு நம்முடைய இந்த சங்கீதத்தின் பத்து வார்த்தைகளை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். அது ஒவ்வொரு வசனமும் எங்களுடைய ஆத்மீக வாழ்க்கைக்கு என்ன நன்மையை கொடுக்கிறது, இந்த பூலோக வாழ்க்கையில் நாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். இந்த வார்த்தையின்படி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நடந்து அதன்படி தங்களுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்த கர்த்தருடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை ஏற்று பலப்படுத்தும். இந்த மாதத்தின் இரண்டாவது நாளின் ஆசீர்வாதத்தோடு உம்முடைய சமூகத்தில் எங்களை வழிநடத்தி தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, சங்கீதத்தில் சில வார்த்தைகள் என்ற தலைப்பின் கீழே இன்றைக்கு நாம் கேட்ட சத்திய வசனங்கள் நம்மை மனுஷீகத்திலும் ஆத்மீகத்திலும் பலப்படுத்த கர்த்தருடைய சமூகத்தை சேர்வோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் ஜி கே ராபர்ட். ஆமென்.